கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரையிலும் உங்க கண்களுக்கு மறைக்கப்பட்டிருந்தது இன்று வெளியரங்கமாக்கப்பட்டது, உயர்த்தப்பட்டது. பாருங்க, அந்த ஆசீர்வாதத்தை பார்க்க போறீங்க. ஓசியா மூணாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். நான் அவர்களை நான் பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி மீட்பேன், அவர்களை மரணத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். மரணமே உன் வாதைகள் எங்கே? பாதாளமே உன் சங்காரம் எங்கே? மனமாறுதல் என் கண்களுக்கு மறைவானதா இருக்கும். அப்போ ஒரு மனமாற்றம் உங்கள்கிட்ட இருக்குமானால் கர்த்தர் மனமாற்றம் என்ன? நம்ம தேவ சமூகத்துல போய் காத்திருந்து ஜெபிக்கிறோமே, மனம் மாறிதானே வந்திருக்கோம். மனமாறுதல் இல்லாத பிள்ளையும் கூட இன்னைக்கு மனமாற வைப்பீங்க. அவங்க உங்க பக்கமாய் வருவாங்க. அதான் பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிற கர்த்தர். யோபு சொல்றாருல, நான் பாதாளத்தில் போய் படுக்கப்பட்டாலும் நீங்க அங்கதான் இருக்கிறீங்க, அங்கதான் நீங்க இருக்கிறீங்க. நான் தாவீது சொல்றேன், அங்கதான் இருக்கிறீங்க, நான் அங்க இருப்பேன். அப்போ உங்க பக்கத்துல இயேசு இருக்கிறார், ஆண்டவர் இருக்கிறார். நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? பாதாளத்தின் ஒரு சோதனையை கடந்து வந்த எத்தனையோ தேவ பிள்ளைகளை பார்க்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் யோபு தான். அவன் மனைவி மறுக்கிறார், தேவனை தூஷித்து ஜீவனை விடுன்னு எல்லாம் போயிட்டு எல்லாம் ரெட்டிப்பாய் வந்தது போல நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு ரெட்டிப்பாய் கொடுப்பார். பாதாளத்து மரணத்தை சந்தித்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ, மரணத்தை சந்தித்த மரண வாசல்ல போய் வந்த லாசரு, நாயின் ஒரு விதவை, இப்படி பட்டியல் இருக்கு நிறைய. கர்த்தர் எல்லாரையும் மீட்டார், உயிரோடு கொடுத்தார். சூனேமியாள் மகன் பாருங்க, மரணத்தை சந்தித்த போது எலிசா மீட்டு கொடுத்தார். சாறிபாத் விதவைக்க மகனை எலிசா மீட்டு எலியா மீட்டு மீட்டு கொடுத்தாரு. அதே போல கர்த்தர் உங்களுக்கு உங்களை மீட்டு உயர்த்துகிற கர்த்தர், உங்களுடைய பாதாளத்தின் வல்லமைக்கு நீ விடுவிக்கிற கர்த்தர். ஒரு மரணமும் உங்களை ஆட்கொள்வதில்லை, ஒரு சஞ்சலம் உங்களை ஆட்கொள்வதில்லை, ஒரு நஷ்டம் உங்களை ஆட்கொள்வதில்லை, ஒரு மன கஷ்டம் ஆட்கொள்வதில்லை. எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருந்து உங்களை உயர்த்தி ஒரு உன்னத இடத்துல ஏறி இருக்க பண்ணுவேன். எங்கள் நல்ல தகப்பனே, அப்படி ஆண்டவர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்து ஆசீர்வதித்து நன்மை செய்ய வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.